இந்த காட்டுடைய ஆரம்பமே பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக அவ்வளோ ஒரு கலைநயத்தோட அற்புதமாக இருந்ததுங்க. பக்கத்தில் போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது ஒரு மிகப்பெரிய புள்ளிமான் குடும்பமே அங்கே இருந்ததுன்னு. No photography, no picnic, no stay அப்படின்றத தான் கன்னடத்தில் போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி காடுகளில் எந்த வனவிலங்குகள் எப்போ வரும்ன்றதை யாராலையும் கணிக்க முடியாது.
இந்த இடத்துக்கு பேர் kgudi. அதாவது கன்னடத்தில் பார்த்தீங்கன்னா கியாத தேவரா குடி. அது வந்து உச்சரிக்கிறதுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும் அப்படின்றனால சிம்பிளாக இதோட இடத்த kgudi அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துலையே ரொம்ப ரொம்ப ஃபேமஸான இந்த kgudi லேக் அப்படின்றத எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு நான் கேமராவை எடுத்துகிட்டு உள்ளே கிளம்பிட்டேன்.
Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம். இந்த வீடியோவில் தூரத்தில் பார்க்குற அந்த மலைப்பாங்கான இடங்கள் எல்லாமே மிகவும் புகழ்பெற்ற, அதே நேரத்தில் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு புலிகள் காப்பகம். அடர்ந்த வனமாகிய அந்த பகுதியில் ஏகப்பட்ட வனவிலங்குகள் வாழ்ந்துகிட்டு இருக்கு. ஏகப்பட்ட காட்டு யானைகள், காட்டு மாடுகள், புலி, சிறுத்தை, கரடி அப்படின்னு எக்கச்சக்கமான வனவிலங்குகளுக்கு வாழ்விடமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியை நோக்கி தான் இன்னைக்கு நம்மளுடைய பயணம் தொடங்கியிருக்குது.
தமிழக கர்நாடக எல்லையில் அமைஞ்சிருக்கக்கூடிய பிலிகிரி ரங்கா மலைத்தொடர் அப்படின்றத தான் இங்கிலீஷில் சுருக்கமாக BRT HILLS அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின்படி அப்பவே இதை வந்து புலிகள் காப்பகமாக அறிவிச்சிருக்காங்க.
இந்த காடுகளை பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே பிரத்யேகமாக ரொம்ப மெனக்கெட்டு இப்போ நாம இந்த BRT HILLS பக்கத்திலே வந்துட்டோம்.
சரியா சொல்லணும்னாக்க இந்த BRT HILLS தமிழக கர்நாடக எல்லையான சாம்ராஜ் நகர் மாவட்டத்திலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் தாங்க அமைஞ்சிருக்குது.
எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் நம்மளுடைய பயணம் இன்னைக்கு அமைஞ்சுது. ஏன்னா நாங்கள் இதை விட மிக அடர்த்தியான காடுகளுக்கெல்லாம் போயிருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னாக்க ஏகப்பட்ட காட்டு யானைகள், காட்டு மாடுகள், கரடி, ஏன் புலியை கூட நம்ம நேர்லேயே பார்த்துருக்கோம். ஆனால் இது வரைக்கும் நம்மளுக்கு சிறுத்தை புலியை நேரில் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் இன்னைக்கு நம்ம வந்த இந்த BRT HILLSல நம்ம போய்கிட்டு இருந்த வாகனத்துக்கு ரொம்ப அருகாமையிலேயே ஒரு நன்கு வளர்ந்த ஒரு சிறுத்தை புலியை பார்க்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது. அந்த அளவுக்கு மிக மிக அடர்த்தியான ஒரு காடு தான் இந்த BRT HILLS. வனவிலங்குகளை உயிரியல் பூங்கால பார்க்கறத விட அது வாழக்கூடிய அந்த இயற்கையான சூழ்நிலையில நேருக்கு நேர் பார்க்கும்பொழுது ஏற்படக்கூடிய அந்த பரவசத்தை விவரிக்கிறதுக்கு வார்த்தைகளே கிடையாதுங்க. நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலராக இருந்தீங்கன்னா நம்மளுடைய jungle database சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க.
இப்போ நாங்க இருக்கிறது இந்த பிஆர்டி ஹில்ஸுடைய என்ட்ரன்ஸ்ல இருக்கோம். இங்க வாகனங்களுக்கு சரியா மாலை நான்கு மணி வரை மட்டுமே உள்ள போறதுக்கு அனுமதி இருக்குது. இந்த காட்டுடைய ஆரம்பமே பார்த்தீங்கன்னா, அட்டகாசமா அவ்வளோ ஒரு கலைநயத்தோட அற்புதமா இருந்ததுங்க. ஒரு அழகான ஒரு காட்டுக்குள்ள நம்ம போகிறோம்ன்ற ஒரு ஃபீல் இங்க வரவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காகவே மெனக்கெட்டு கலைநயத்தோட அவ்வளோ அருமையா இந்த என்ட்ரன்ஸ் பகுதி இருந்தது. இங்க நாம பார்க்கிங்கும் சேர்த்து நமக்கும் டிக்கெட் வாங்கிட்டு இங்கிருந்து நம்மளுடைய பயணம் ஸ்டார்ட் ஆகுது.
நாங்க இந்த காடுகளுக்குள்ள நுழைஞ்ச அடுத்த அஞ்சு நிமிஷத்திலேயே ஒரு அழகான புள்ளிமான் குடும்பம் எங்களை வரவேற்றது. நாங்க போயிட்டு இருந்த சாலையில வலம் இருந்த இடமா சில மான்கள் கடந்து போறதை நாங்க பார்த்தோம். பக்கத்துல போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது ஒரு மிகப்பெரிய புள்ளிமான் குடும்பமே அங்க இருந்ததுன்னு. ஐம்பதுக்கும் மேல் இருக்கக்கூடிய ஒரு புள்ளிமான் குடும்பம் இந்த அற்புதமான வனத்துல அமைதியா மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது.
இதே br hills பகுதிக்கு நாங்க கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னால வந்திருந்தோம். அப்ப பார்த்தீங்கன்னாக்க, கர்நாடகா பகுதிகள்ல போதுமான மழை இல்லாத காரணத்தால, இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இதே காடு துளி அளவு கூட பச்சை இல்லாம அவ்வளோ வறண்டு போய் இருந்தது. எங்களுக்கே மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனா இன்னைக்கு நாங்க வந்திருக்கும் பொழுது, இப்ப பெய்ந்த மழையால காடுகள் எல்லாமே நல்ல துளிர் விட்டு பார்க்கறதுக்கு பச்சை பசேலா அவ்வளோ ரம்மியமா இருந்ததுங்க. போற வழியிலேயே பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட ஆற்று சுனைகள் இந்த மாரி நம்மளுடைய பாதைகள குறுக்கிடுது. அது மட்டும் இல்லாம இந்த br hills அப்படின்றது பூலோக ரீதிப்படி ஒரு வித்தியாசமா தான் எங்களுக்கு இருந்தது. நாங்க ஏகப்பட்ட காடுகளுக்குள்ள பயணம் செஞ்சிருக்கோம். அந்த காடுகளுடைய வழிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, சாலைகளுக்கு இரண்டு பக்கமும் இல்லனா ஒரு பக்கம் மிக மிக அடர்த்தியான மரங்கள் இருக்கும். இன்னொரு பக்கம் சமவெளியா இருக்கும். ஆனா இப்ப நம்ம பயணம் செய்யற இந்த br hills உடைய ரோடு ரெண்டு பக்கமுமே சமதளமா இருந்தது. இந்த மாதிரி சமதளமா இருக்கும் பொழுது வனவிலங்குகள் அதிகமா இங்க நம்ம போய்கிட்டு இருக்க இந்த சாலைகளை குறுக்கிடுவதற்கும், இங்க தென்படுவதற்கும் ஏகப்பட்ட வாய்ப்புகள் அதிகமா இருக்குது.
இன்னொரு ஒரு சிறப்பான விஷயம் இந்த பிஆர்டி ஹில்ஸில் இருக்குது. நம்ம இப்போது டிக்கெட் எடுத்துட்டு உள்ளே வர காட்டுப்பகுதியே நமக்கு அற்புதமான ஒரு உணர்வை கொடுக்கும். நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் ஏகப்பட்ட வனவிலங்குகளை நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் நம்ம பயணம் செஞ்சாக்க தூரத்தில் தெரிகிற அந்த மலைக்குன்றுகளுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் kgudi அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாகவே கர்நாடகா கவர்மெண்ட் சார்பாக, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சார்பாக டைகர் சஃபாரியும் வச்சுருக்காங்க. அது பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நான் நிச்சயமாக கொடுக்குறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா நீங்கள் நடுவு நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரம்மாண்டம், அந்த பிரமிப்பு இருக்காது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் என் கூடவே நீங்கள் இந்த காட்டுக்குள்ளே பயணம் செஞ்சுட்டு வந்த ஒரு அனுபவம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மரங்கள் தானாக இங்கே முளைச்சதா இல்லை யாராவது வச்சாங்களான்றது நமக்கு தெரியல. ஏன்னா ஒரு ஒரு மரங்களுக்கு இடையிலையும் சீரான இடைவெளியை என்னால் பார்க்க முடியுது. இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்கும் விசிபிலிட்டின்ற அந்த ஒரு பார்வை திறன் என்னால் நல்லாவே பார்க்க முடியுது. சில இடங்களில் பிரம்மாண்டமான அந்த பாம்பு புத்துகளையும் எங்களால் பார்க்க முடியுது. அப்படி நாங்கள் போயிட்டு இருக்கும் பொழுது ரோட்டு பக்கத்துலேயே ஒரு மிகப்பெரிய பாம்பு புற்றை நாங்கள் பார்த்தோம். இதை பற்றின பல கட்டுக்கதைகள் நம்ம ஊரில் நிலவிட்டு இருக்குங்க. இது உண்மையாலுமே கரையான் தான் கட்டுறதாகவும், ஆனால் அதுக்கப்புறமா பாம்புகள் தங்களோட இடப்பெயர்ச்சி காலங்களில் இதை வந்து தங்களுக்கு வீடாக்கிக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய வியூவர்ஸ், பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் இதை பற்றின முழுமையான தகவல் தெரிஞ்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வழக்கமாக எல்லா புலிகள் காப்பகத்திலையும் உள்ளே போட்டிருக்க மாதிரி ஒரு பாதுகாப்பு காரணம் கருதி no photography, no picnic, no stay அப்படின்றத தான் கன்னடத்தில் போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி காடுகளில் எந்த வனவிலங்குகள் எப்போ வரும்ன்றதை யாராலையும் கணிக்க முடியாது. பகல்லையே நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடத்துல ஏகப்பட்ட தடவை புலிகள் நடமாட்டம் இருந்ததாகவும் சிறுத்தை புலிகள் நடமாட்டம் இருந்ததாகவும் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறமா எங்களுடைய வாகனம் அந்த மலைப்பாதை மேலே ஏற ஆரம்பிச்சது. இவ்வளவு நேரம் சமதளமாக போயிட்டு இருந்த இந்த பாதை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மலைக்கு மேலே ஏறுறதை எங்களால் தெளிவாக பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வலதுபுறத்தில் மலைகளும் இடதுபுறத்தில் ஆழ்ந்த பள்ளத்தாக்குகளையும் எங்களால் பார்க்க முடியுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்க ஒரு அனிமல் கிராசிங்குடைய வார்னிங் போர்டு வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம இருக்கிறது கர்நாடகம் அப்படின்றனால இது முழுக்க முழுக்க கன்னடத்தில் எழுதியிருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த போர்டை வச்சு நம்மளால் நல்லாவே புரிஞ்சிக்க முடியுது இங்கே விலங்குகளுடைய நடமாட்டம் ஜாஸ்தியாக இருக்கும் என்பது.
மட்டும் இல்லாம இந்த இடத்துலேருந்து எங்களுக்கு இந்த சாலைகள்லேயே ஏகப்பட்ட யானை லத்திகளையும் எங்களால கண்கூட பார்க்க முடியுது. இதுக்கு முன்னால நம்ம இருந்த சமதள பகுதியில நம்மளால யானைகளையும் பார்க்க முடியல, யானை லத்திகளையும் பார்க்க முடியல. ஆனா இந்த இடத்துல இருந்து இங்க ஏகப்பட்ட யானைகள் நடமாட்டம் இருப்பதற்கான ஒரு அறிகுறி நமக்கு தென்பட்டது. இந்த ரோடு முழுக்க நிறைய இடங்கள்ல எங்களால இந்த மாதிரி யானை லத்திகளை பார்க்க முடிஞ்சுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்க லெப்பர்ட் அவேர்னஸ் போர்டு, அதாவது சிறுத்தை புலி நடமாட்டம் இருக்குது அப்படின்னு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி போர்டு வந்து நிறைய காடுகளில் பார்க்குறது ரொம்ப ரொம்ப ஒரு அரிதான விஷயம். ஏன்னா இதுக்கு முன்னால் நம்ம இந்த மாதிரி போர்டு வந்து திம்பம் மலைப்பகுதிகளில் நிறைய இடங்களில் பார்த்துருக்கோம். ஏன்னா அங்கே வந்து சிறுத்தை புலி நடமாட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்க இந்த பிஆர்டி ஹில்ஸில் பார்க்குறோம். ஒரு முப்பது நிமிட பயணத்துக்கு அப்புறமா நம்ம இந்த மலைப்பகுதியுடைய உச்சி பகுதியை வந்து அடைஞ்சிட்டோம். இங்கேருந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ ரம்மியமாக இருக்குன்றதை நீங்களே பாருங்கள். நம்ம கடந்து வந்த பாதைகள் எல்லாமே இங்கேருந்து எதுவுமே தெரியலை. கீழ்ப்பகுதியில் நம்ம பார்க்குறது எல்லாமே கர்நாடக மாநிலம் சாம்ராஜ் நகருக்கு உள்ள ஒட்டி இருக்கிற காட்டுப்பகுதிகள். இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ட்ராவல் செஞ்சோம்னா kgudi அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அழகான லேக் ஏரியாவை நம்ம அடையலாம். நாங்கள் இப்போ இப்போ போய்கிட்டு இருக்க பயணத்துடைய முதல் டெஸ்டினேஷனான kgudi அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு அழகான வனப்பகுதியை நாங்கள் நெருங்கிட்டோம். இங்கேருந்து நீங்கள் பார்க்க போகிறது எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய வனப்பகுதிகள் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய சஃபாரி பற்றின முழு தகவல்களையும் நான் இந்த வீடியோவில் கொடுக்குறேன். Welcome to K Gudi.
ಎಲ್ಲ ಹೋಗ್ತಿದ್ದೀರಾ?
English Safari.
Going sir now? Safari. Sir, entry parking is there, sir. Give me twenty rupees.
Madam, may know the safari timing? இந்த இடத்துல நம்மக்கிட்ட வெறும் பார்க்கிங் சார்ஜஸ் காருக்கு டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும் கலெக்ட் பண்ணுறாங்க. நிறைய பேர் இந்த kgudi அப்படின்ற ஒரு இடத்துலேருந்து இருபது கிலோமீட்டர் அடர்ந்த காடுகள் வழியாக பயணம் செஞ்சு பிஆர்டி ஹில்ஸோடைய உச்சியில் ஒரு கோவில் ஒன்று இருக்குது. அங்கே போகிறவங்களுக்கு இந்த பார்க்கிங் சார்ஜஸும் வாங்க மாட்டாங்க. பட் நம்ம வந்திருக்கிறது மெனக்கெட்டு சஃபாரி போகணும் அப்படின்றனால இங்கே நம்ம பார்க்கிங் சார்ஜஸ் வாங்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இதுக்கு முன்னால் புறப்பட்ட என்ட்ரன்ஸ்லேருந்து இந்த இடத்துக்கு வரதுக்கே நம்ம இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பயணம் செஞ்சு வந்திருக்கோம். இங்கேருந்துமே இன்னும் இந்த காடுகள் இருபது கிலோமீட்டர் நீளத்துக்கு இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு ஒரு அடர்த்தியான காட்டு பகுதியில் இப்போ நம்ம இருக்கோம்ன்றதை உங்களால் உணர்ந்துக்க முடியும்.
ஆரம்பமே பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு அட்டகாசமாக எவ்வளோ அற்புதமாக இந்த இடங்களை பார்க்குறதுக்கு இருக்குது அப்படின்ட்டுன்னு. இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு அழகான இடத்துக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கிறோம். நீங்கள் கூகுள் மேப்பில் kgudi லேக் அப்படின்னு போட்டிங்கன்னா இப்போ நாம் இருக்கக்கூடிய இந்த லொக்கேஷனை தான் காட்டும். இந்த அற்புதமான ஒரு மாலை வேளையில் இந்த இடங்களை பார்க்குறதுக்கு எவ்வளோ அற்புதமாக இருக்குன்றதை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இந்த br hills அப்படின்றது மிக மிக ஒரு பழமையான காடு. இங்கே இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாமே ரொம்ப பழமையான பல மீட்டர்கள் உயரம் கொண்ட பிரம்மாண்டமாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இதுதான் சஃபாரியுடைய டிக்கெட் கவுண்டர். இந்த மாதிரி ஓப்பன் ஜீப்பில் தான் நம்மளை இங்கேருந்து காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போவாங்க. பட் இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது ஒர்க்கிங் டே அப்படின்றனால மிகப்பெரிய கூட்டம் கிடையாது. இந்த அழகான காட்சிகள் எல்லாமே இது உங்கள் பார்வைக்கு. ஸோ வியூவர்ஸ், நம்ம ஒரு வழியாக நம்ம வர நினச்ச அந்த kgudi அப்படின்ற அந்த wildlife உள்ளே வந்துட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த தனித்தனியாக இருக்க வீடுகள் எல்லாமே இங்கே நம்ம ஸ்டே பண்ணுறதுக்கும் ஆப்ஷன் இருக்குது. ஆனால் அதுக்கு வந்து நம்ம முன்கூட்டியே ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணணும். இந்த இடத்துக்கு பேர் kgudi. அதாவது கன்னடத்தில் பார்த்தீங்கன்னா கியாத தேவரா குடி. அது வந்து உச்சரிக்கிறதுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும் அப்படின்றனால சிம்பிளாக இதோட இடத்த kgudi அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே நான் ஏற்கனவே சொன்ன அந்த பிஆர் ஹில்ஸ்குள்ளே தான் வருது. இப்போ நாம இங்கேருந்து சஃபாரி போகிறதுக்கு உண்டான டிக்கெட் கவுண்டரை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அந்த டிக்கெட் கவுண்டரில் இங்கேருந்து சஃபாரிக்கு உண்டான ரேட் எவ்வளோ, என்னென்ன டைமிங் எல்லாமே தெளிவாக போட்டிருக்காங்க. இந்த இடத்துல நமக்கு இந்த சஃபாரியை பற்றி தேவையான முழு தகவல்களும் வச்சுருக்காங்க. சஃபாரி டைமிங் காலையில் ஆறரைலேருந்து எட்டு மணி வரைக்கும் ஒரு ட்ரிப், அதே மாதிரி சாயந்தர வேளைகளில் மூணு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்குமா ரெண்டு ட்ரிப்பாக பிரித்து வச்சுருக்காங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சஃபாரி போகும்பொழுது எனக்கு தெரிஞ்சு நம்ம ஈவினிங் டைமில் போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா விலங்குகள் வேட்டையாடுவதற்கும் இடப்பெயர்ச்சிக்காகவும் தண்ணி தேவைக்காகவும் இரவு வேளைகள்லையும் மாலை வேளைகளையும் தான் அதனுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்கும். நம்ம அப்படி சஃபாரி போகும்போது அந்த விலங்குகளை பார்க்குறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டிக்கெட் கவுண்டரில் பார்த்தீங்கன்னா ஷொவரின் ஷாப் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது நினைவு பொருள். இங்கே பிஆர்டி வந்ததுக்கு அடையாளமாக இவங்களுடைய ஓன் ப்ராடக்ட்ஸும் நிறைய வச்சுருக்காங்க. இந்த ஃபாரஸ்ட்டுக்கு ரிலேட்டடான நிறைய ப்ராடக்ட்ஸ் என்னால் பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட்டில் போடக்கூடிய கேமஃப்ளேஜ் ட்ரெஸ் அதுவுமே இங்கே விற்பனைக்கு வச்சுருக்காங்க. நான் நிறைய சஃபாரி கவுண்டர் போயிருக்கேன். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இங்கேயே இருந்து இந்த ஃபாரஸ்ட்டுக்கு தேவையான எல்லா மெட்டீரியல்ஸும் கிடைக்கிது.
நாங்க வந்து இத டார்கெட் பண்ணி ஈவினிங் ட்ரிப் போகணும் அப்படின்றதுக்காகவே கரெக்ட்டா அந்த இடத்துக்கு வந்தோம். பட் இன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிற கேம்பர் எல்லாமே ஆல்ரெடி புக் பண்ணி சஃபாரிக்கு போயிருக்குன்னு சொன்னாங்க. எங்கள வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ண சொன்னாங்க. ஸோ அந்த ஒரு கேப்பில் இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த இடத்துலயே ரொம்ப ரொம்ப ஃபேமஸான இந்த kgudi லேக் அப்படின்றத எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு நான் கேமராவை எடுத்துகிட்டு உள்ளே கிளம்பிட்டேன். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியதான் இந்த kgudi யில் இருக்கிற ஒரு மெயின் அட்ராக்ஷன். இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரம்மாண்டமான மரங்கள் வளர்ந்துருக்குன்றதை உங்களால் பார்க்க முடியும். இந்த மாதிரி பாசி படர்ந்த குளங்களில் பார்த்தீங்கன்னா முதலைகள் அதிகமாக வாழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது எனக்கு முன்னாலே தெரியும். நான் ஏதாவது கண்ணில் சிக்குதா அப்படின்னு தான் எதிர்பார்த்து வந்தேன். பட் எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த குளத்துக்கு பின்புறத்தில் ஒரு அழகான மான் கூட்டம், கிட்டத்தட்ட ஐம்பது நூறு மான்கள் இருக்கக்கூடிய ஒரு அழகான மான் கூட்டத்தை இங்கிருந்து என்னால் ஜூம் பண்ணி பார்க்க முடிஞ்சுது. நம்ம br hills உள்ளே வரும்பொழுதே அதாவது ஒரு பத்து மான்கள் இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை பார்த்தோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து நூறு மான்கள் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மான் கூட்டத்தை என்னால் ஸ்பாட் செய்ய முடிஞ்சுது. அந்த இடம் நான் இருக்கிறதுக்கு தொலை தூரத்தில் கொஞ்சம் இருக்கிறனால என்னால் முடிஞ்ச வரைக்கும் பக்கத்தில் போய் கவர் பண்ணலான்னு நான் கிளம்பிட்டேன். ஆ இங்கேருந்து பார்க்கும் பொழுது நிறைய மான்கள் இருக்க மாதிரி தெரியுது. இதுக்கு பக்கத்தில் போய் பார்த்தா என்னால் அங்கே எத்தனை மான்கள் இருக்குது முழுமையான்றது தெரியும். ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வளர்ப்பு யானைகளுக்கு உண்டான ஒரு இடமா இருக்குது. இந்த இடத்துல தான் யானைகளை குளிப்பாட்டுறது, உணவு கொடுக்கறதுன்னு எல்லா விஷயங்களும் இந்த இடத்துல தான் வச்சுருக்காங்க. அதற்கு ஏற்ற மாதிரி இந்த இடத்துல எங்களால் யானை லத்திகளையும் நிறைய பார்க்க முடிஞ்சுது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த யானைகள் தண்ணீர் குடிக்கிறதுக்காகவே பிரத்யேகமாக ஒரு தொட்டியும் வச்சுருக்காங்க.
கத்துனீங்கன்னா மான் ஓடிரும், கத்தாதீங்க. இதோ பாரு, இங்கே பாரு, இங்கே ஒரு யானை. ஓ, இது யானை தொட்டி போல இருக்குது, தண்ணி குடிக்கிற தொட்டின்னு நினைக்கிறேன்.
நம்ம ஒரு ஒரு அடியாக எடுத்து முன்ன வைக்க வைக்க அங்கே இருக்கிற மான் கூட்டம் இங்கே மனிதர்களுடைய நடமாட்டம் இருக்குன்றதை தெரிஞ்சுக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி அது ஒரு ஒரு அடியாக பின்வாங்கி காட்டுக்குள்ளே போக ஆரம்பிச்சுது. மான்களுடைய இயல்பு பார்த்தீங்கன்னா உடல் அளவில் பலகீனமானதாக இருந்தாலும் அது ரொம்ப ரொம்ப ஒரு உஷாரான பிராணியாக இருக்கும். காட்டு விலங்குகள் கிட்டேருந்து, வேட்டையாடக்கூடிய விலங்குகள் கிட்டேருந்து தங்களை பாதுகாக்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப உஷாராக ஒரு மான் ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா உடனே எல்லா மான்களுக்கும் சிக்னல் கொடுத்து கூட்டமாக வாழக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. ஸோ நாங்கள் இதை பார்த்துட்டு தான் அங்கேருந்து முன்னேற வர வர எங்களை பார்த்துட்டு மான்கள் எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக ஜத மாதிரி இணைஞ்சு அப்படியே காட்டுக்குள்ளே போக ஆரம்பிச்சுது. ஸோ நாங்கள் ஒரு கட்டம் வரைக்கும் இதை எடுத்துகிட்டு இதுக்கு மேலே இதுக்கு தொந்தரவு கொடுக்க வேணாம்னு முடிவு செஞ்சுட்டு நாங்கள் ரிட்டர்ன் ஆக ஆரம்பிச்சிட்டோம். உண்மையாகவே இந்த இடங்கள்லாம் பார்க்கும்பொழுது இங்கே இருக்கக்கூடிய இந்த இனிமையான பறவைகளுடைய ஓசை, சுத்தமான காற்று இதெல்லாம் பார்க்கும்பொழுது இங்கேயே தங்கிடலான்னு தான் நம்ம மனசுக்கு தோணுது. நம்ம இப்போ நின்றுட்டு இருக்க இடம், நம்ம இதுக்கு முன்னாடி அந்த ரோடு வழியாக வந்து காரை பார்க் பண்ணிவிட்டு எவ்வளோ தூரம் நடந்து உள்ளே வந்திருக்கோம் அப்படின்றத இப்போ நீங்கள் இந்த இடத்த வச்சு பார்க்கும்பொழுது தெரிஞ்சுக்க முடியும். அதை தூரத்தில் போகிறது தான் கர்நாடகா பஸ். நாம் அங்கேருந்து தான் காரை அந்த ஓரமாக பார்க் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களால் தெளிவாக பார்க்க முடியும். ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் நம்ம இப்போ இருக்கோம். இவ்வளோ தூரம் வந்தும் மான் கூட்டங்களை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய காடு அப்படின்றனால இதுக்கு மேலே போகிறதுக்கு மனிதர்களுக்கு இங்கே பர்மிஷன் கிடையாது. நம்ம இவ்வளோ தூரம் வரும்பொழுதே காட்டிலாக்காவை சேர்ந்த அதிகாரிகள் அங்கேருந்து நமக்கு கை காட்டி உடனே திரும்ப வர சொன்னனால நம்ம அங்கேருந்து அந்த இடத்த விட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் இப்போது திரும்பவும் இந்த சஃபாரி கவுண்டர் பக்கத்தில் வந்துட்டோம். ஏன்னா அவங்க கேட்டுக்கிட்ட மாதிரி ஒரு அரை மணி நேரமாக நம்ம இங்கே இருக்கிறோம், டிக்கெட் கிடைக்குமா அப்படின்னு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாலேயே காட்டுக்குள்ளே இந்த கேம்பரில் சஃபாரி போனவங்களுடைய ஒரு ஜீப் வந்து நின்னுது.
எலிஃபென்ட்ஸ் ஏதாவது பார்த்தீங்களா?
நான் அந்த சஃபாரி கூட்டிகிட்டு போகிற கேம்பர் டிரைவர் கிட்ட ஜஸ்ட்டு விசாரிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் கேட்டது தமிழ்லனாலும் அவரால் ஓரளவு கஷ்டப்பட்டு கன்னடத்தில் அதுக்கு பதில் சொல்ல முடிஞ்சது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அப்போ என்னுடைய மைக் சரியாக வேலை செய்யாதனால அதை அப்படியே என்னால் ஒரிஜினலாக இங்கே கன்வே பண்ண முடியலை. பட் நான் அவர்கிட்ட கேட்ட வகையில் அவர் என்ன சொன்னாருன்னா, இதுக்கப்புறமா சஃபாரி கூட்டு போக முடியாது அப்படின்னும், ஏன்னா இங்கே மழை வரதுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய சூழ்நிலை மேலே வானிலை இருக்குன்றனால மேலிடத்துலேருந்து அவங்களுக்கு உத்தரவு கொடுத்துருக்கணும்னு சொன்னார். அனிமல் மூமெண்ட்ஸ் எந்த அளவு இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு காட்டு யானைகள் நிறைய பார்த்ததாகவும் மற்றபடி வேறு எந்த விலங்குகளும் கண்ணில் தென்படலை அப்படின்னும் நமக்கு சொன்னாங்க. இன்னைக்கு நம்மளால் இந்த பிஆர்டி ஹில் safari போக முடியாதது ஒரு வகையில் ஏமாற்றமாக இருந்தாலும் இவ்வளவு தூரம் வந்து இந்த கண்ணுக்கு குளிர்ச்சியான இந்த அழகான இடங்களை பார்த்ததே எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக தான் இருந்தது.
அவங்க சொன்ன மாதிரியே கொஞ்ச நேரத்தில் மலைத்தூறலும் விழ ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் அந்த இடத்துல இருந்து இடது பக்கத்தில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இருபது கிலோமீட்டர் காட்டு வழி பயணமாக போனோம்னா நம்மளால் இந்த பிஆர்டி ஹில்ஸில் இருக்கிற ஒரு கோயிலை ரீச் பண்ண முடியும். நம்ம இவ்வளோ தூரம் வந்ததுக்கு சஃபாரி தான் போக முடியல அப்படின்றனால நாங்கள் இந்த வனத்துக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு டிரைவ் போக ஆரம்பித்தோம். எங்களால் அந்த சஃபாரி தான் போக முடியலையே தவிர அந்த சஃபாரி போனவங்களை விட அதிகமாகவே நாங்கள் இந்த ட்ரிப்பில் காட்டு யானைகளையும் காட்டு மாடுகளையும் முக்கியமாக நம்மளுடைய jungle database சேனலில் இருக்கக்கூடிய எம்பலமான சிறுத்தை புலியையும் நம்ம நேரடியாக பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு இன்றைக்கி கிடைச்சிது. அந்த வீடியோக்கள் முழுக்கவே எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் வீடியோடைய லென்த்து கருதி இந்த பார்ட்டில் என்னால் அந்த விஷயங்கள் எதையும் கொண்டு வர முடியலை. இருந்தாலும் நாங்கள் பார்த்த இந்த அழகான இயற்கை காட்சிகளை நம்மளுடைய வியூவர்ஸ்க்கு அந்த அழகு கொஞ்சம் கூட குறையாம கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை நான் ரெண்டு பார்ட்டாக கொடுக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கானே தவிர வேறு எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது. ஸோ நிச்சயமாக இதோடைய அடுத்த பார்ட் கூடிய சீக்கிரமே என்னால் உங்களுக்கு கொடுக்க முடியும். அந்த பார்ட்டில் ஏகப்பட்ட விஷயங்கள், முக்கியமாக நம்ம பார்த்த விலங்குகள், காட்டு எருமைகள், காட்டு யானைகள், முக்கியமாக நம்ம போயிட்டு இருக்கும் பொழுது காருக்கு பக்கத்திலேயே உட்கார்ந்துட்டு இருந்த ஒரு சிறுத்தை புலின்னு எல்லா விதமான அம்சங்களும் அங்கே நிச்சயமாக இடம்பெறும். நீங்க பார்த்த இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். நீங்களும் எங்களை போல் ஒரு இயற்கை ஆர்வலராக இருந்தீங்கனாக்க நம்மளுடைய சேனலில் போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோவும் நிச்சயமா உங்களுக்கு ஒரு விஷுவல் ட்ரீட்டாக தான் இருக்கும். ஸோ என்னை போல் உங்களை போல் இருக்கிற இயற்கை ஆர்வலர்களுக்கு நம்மளுடைய jungle database சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. எங்களுடைய வீடியோக்கள் ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் பார்ப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும்தான் தொடர்ந்து இந்த மாதிரி இயற்கை சார்ந்த இடங்களுக்கு போய் மேலும் மேலும் நல்ல வீடியோக்கள் எடுத்து போடுறதுக்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகமாக அமையும். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம். Thank you so much and thanks for வாட்சிங்.